கைப்பிடி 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 கைப்பிடி. ஆ கிராஸ் பண்ணு, கிராஸ் பண்ணு.
கடைக்கு போலாம். எங்க போற சித்தி?
இன்னைக்கு சிக்கன் வாங்க போறோம்.
வேணாம்.
வா
முட்டாய் வாங்க போல.
போவோம் போவோம், வரும்போது போவோம். இன்னைக்கு எங்க வீட்டில் ஒரு பொடி சிக்கன்.
நாட்டுக்கு
சுகன் கூடிய நாய் இருக்கு பார்த்து. ஒரு கிலோ
சித்தி
கோழி வாழை படிக்கிறியா? ம். நான் கறிக்கடைக்கு வந்தாலே என் நாய் சுற்றி நிற்கிறேன். ஏ ஒரு நாய எங்கிட்ட போயிடக்கூடாது. கொல்லி கொல்லி கொல்லி. ஏ மட்டுக்கோழிங்க மட்டுக்கோழிங்க மட்டுக்கோழி. உன்னைய வச்சுக்கிட்டு விசிலி அம்மா. சுகான் சுகான், நம்ம எங்க வந்திருக்கோம்?
கோழி கடைக்கு.
கோழி கடைக்கு என்ன வாங்க வந்தோம்? இங்க பாரு,
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு,
நீ சொல்லு சுகான், இங்க பாரு, கோழி கடைக்கு.
கோழி குஞ்சுங்க.
சுகான், கோழி கடைக்கு எங்க வந்தோம்?
சிக்கன் கடைக்கு.
சிக்கன் கடைக்கு. ஏ நம்மளுக்கு தானா? வா ஏய் சுகா, இங்க வா. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் ஒரு புடி சிக்கன். சுகா இங்க வா. இன்னைக்கு இன்னைக்கு சனிக்கிழமை, யார் யார் வீட்டில் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள். எனக்கானே கறியாக போடுங்கண்ணே, நெஞ்சு கறியாக போடுங்க.
எங்கே நெஞ்சுங்க?
ஒரு கிலோ எவ்வளோ?
நானு
ம் இன்னைக்கு யார் யார் வீட்டில் ஸ்பெஷல் என்னென்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன வேணும்? ம் கறியாக போடுங்க.
இல்லைக்கா, கோழி இல்லை போட்டாச்சு. இந்த அவ்வளோ இது மட்டுமே.
ஆ இல்லை அது வேணாம், கறியாக போடுங்க. எலும்பா இருக்கு,
இல்லை, கோழி போட்டாதாக்கா.
அதே போடுங்க. இப்போ போட்டீங்களே. சும்மா
கோழி இல்லைம்மா.
கறி வாங்கியாச்சு.
போட பாக்கலாம். கடைக்கு போலாமா?
கறி வாங்கியாச்சு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் சிக்கன் பாயில். இப்போ கடையில் போயிட்டு மசாலா பொருள் வாங்கிக்கலாம்.
நான் முட்டாய் வாங்க போறேன்.
இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து பிரியாணி பிரியாணி ஸ்பெஷல். சுதான் கை பிடிச்சிக்கோ.
நான் இன்னைக்கு முட்டாய் பேசல.
ம் சார்.
எனக்கு முட்டாய் வாங்கிட்டியா?
ம் வாங்க.
வாங்க
கடையில் போயிட்டு வந்து
முட்டாய் வாங்க போகணுமே.
மசாலா வாங்கிட்டு ஒரு பிரியாணி செஞ்சிடலாம். ஓகே, இன்னைக்கு ஒரு புடின்னு வச்சலாம். என்ன மிட்டாய்? இப்போ இது அந்த மாதிரி சாப்பிடாத, இங்கே வா. ஜெல்லி இந்த மாதிரி சாப்பிடாத, வேறு ஏதாவது கேளு.
இங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கிறாரு.
போட்டாவா?
என்ன எல்லாம் முன்னாடி வந்தால் நல்லா போஸ்ட் கொடுக்கலாம். தலைவா அவங்கள தானா? என்னென்ன பத்து இருபது முப்பது முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு
அது மூணு. ஏ பத்து ரூபா ஜோக்ஸ் ஒன்றுண்ணே.
இதா
தயிர் பாக்கெட் இந்த இது ப்ளூ கலரு இந்தாங்க. ஆ பத்து ரூபா தயிர் ஒன்று கொடுங்க.
முப்பது அறுபது வேறு அறுபத்தஞ்சு.
ஆ அவ்வளோதான். ம் பூமரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க.
தலைவரே ஃபில்ட்ரு பத்து, சிஸ்டர் பத்து.
போதுமா?
போதும்.
புதன்கிழமை அடுத்த லைனு.
ஏன்
ஆமாம், லீவு திங்கட்கிழமை.
ஐயோ, என்ன மொத்தம் கொண்டு போடுறியே?
என்ன கேக்கு
போதும். அப்புறம் காசு இல்லை இல்லை, அதுக்கு நான் என்ன செய்யறது?
தரேன்.
ஃபில்ட்ரு பத்து, சிசர் பத்தா?
ஆமாம், வாங்கலாம், ஆனால் காசு இல்லை இல்லை, வேறு என்ன பண்ணுறது?
அது எவ்வளோண்ணே?
நீங்களே சொல்லுங்கள்.
அது எவ்வளோ?
என்னப்பா? அஞ்சு ரூபா.
பிச்சுக்கோ ஒன்றே ஒன்று.
இந்தாப்பா.
பிச்சிட்டியா? சரி கூட எடுத்துரும். மசாலா பொருள் வாங்கியாச்சு. ஆமாம், இப்போ சிக்கன் வாங்கியாச்சு. எங்கே சுமன்? சிக்கன் வாங்கியாச்சு, மசாலா பொருள் வாங்கியாச்சு. இங்கே பாருங்க. இப்போ போயிட்டு பிரியாணி செஞ்சிடலாம். ஓகே, ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி. எங்கள் வீட்டில் இருந்து சிக்கன் கடை ரொம்ப பக்கம்தான். உங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது நம்ம ரெண்டாவது வீடு. இங்கேருந்து ரோட்டில் போனோம்னா அந்த வளைவில் சிக்கன் கடை இருக்குது. ரொம்ப பக்கம்தான், நடந்தே போயிடலாம். ஒரு சின்ன வாக் மாதிரி போயிட்டு வந்தாலே போதும். நம்ம புஸ்லியை பாருங்க. புஸ்லி, இந்த புஸ்லியை வந்து தூக்கிட்டு போகிறதுக்காண்டியே கடைக்கு வருவாள். அழுது அழுது வந்துடுவா அவ. இவ ஒரு அழுமுஞ்சி பிள்ளை, இவ ஒரு அழுமுஞ்சி பிள்ளை. எல்லாரும் பாருங்க, இந்த அழுமுஞ்சி பிள்ளைய பாருங்க. விட்டுட்டு போனால் அழுகும். குடு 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 குடுன்னு ஓடி வந்துடுவா. லைவ் போயிட்டு வந்தாச்சு. ஓகே, என்ன என்ன இருக்கு? எப்படி போங்க போங்க, ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்கு, போய் சாப்பிடுங்க போங்க. ஓகே பாய், அடுத்த லைவ்ல பார்ப்போம். நாளைக்கு நம்ம சர்ச்சில் சரியான விளையாட்டு போட்டி இருக்குது. நாளைக்கு பயங்கரமான ஒரு சம்பவம் இருக்குது, வச்சு செய்ய போகிறோம். பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம். நாளைக்கு லைவில் கண்டிப்பாக வாங்க. நாளைக்கு கரெக்டாக ஒரு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு லைவு, ஸ்பெஷல் லைவ் இருக்குது. லைவில் எல்லோரும் பார்ப்போம். Okay, bye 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 friends. ஏ எச்சியா?